துலாம் ராசி ராசி சக்கரத்துல ஆறாவதா வரக்கூடியதாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் தான் ராசி அதிபதினே சொல்லலாம். இதனால இயல்பாவே கலைத்திறன் கொண்டவங்களா, முகம் வசீகரம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பேச்சு திறமை அற்புதமா அமைஞ்சிருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லார்கிட்டையுமே மனம் விட்டு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பாசிட்டிவ் எண்ணம் அதிகமா இருக்கும். செயல் வீரர்களும் இவங்க தான். அமைதியானவங்க, அன்பானவங்க இவங்களானே சொல்லலாம். எந்த இடத்துல பொறுத்த வரைக்குமே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றதோ, ஆத்திரப்பட்டு அழுகுறதோ, கத்துறதோ எல்லாம் கிடையாது. அமைதியாக எல்லா இடங்களையும் செயல்படுவாங்க. மற்றவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த எதிர்மறை எண்ணம் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, அடிக்கடி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றவங்கள இருந்தாலும் சரி, அவங்கள இவங்க இவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நீதி நியாயத்துக்கு பொறுத்த வரைக்குமே குரல் கொடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். சண்டை சச்சரவு விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே சமாதானமாக போகணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இவங்களை சுற்றி எப்போதுமே இருப்பாங்க. மிகப்பெரிய ஆள்கள் எல்லாமே இவங்களுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கக்கூடியவங்களாகவும் இந்த துலாம் ராசி அன்புகள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். படைப்பாற்றல் திறமைங்கிறது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்கும். துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க பொறுமை செயல்படக்கூடிய தன்மையாலேயே நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதீத ஆர்வங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதனால எதையுமே பார்த்த மாத்திரத்திலேயே கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவங்க, உடல் வனப்பு உடையவங்க, பேச்சிலையும் கவர்ச்சியானவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க மனசை குளிர வைக்கிற மாதிரி பேசக்கூடிய திறமை இருக்கிறதால நிறைய பேர் உங்களை சுற்றி இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் வயசு பொறுத்த வரைக்குமே இளமையான தோற்றம் தான். நீங்கள் இருக்கிற வயசை விட ஒரு அஞ்சு பத்து வயசாவது நீங்கள் குறைவாக தான் தெரிவிங்கன்னு சொல்லலாம். வியக்கத்தக்க விந்தையை குடிக்கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்கள். குட்டி குட்டி சந்தோஷத்தை கூட பெரிய வியப்பை பார்க்கக்கூடிய ஒரு அழகான குணம் படைச்சவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, தெய்வ வழிபாடுகள் எப்படி செய்யணும், பரிகாரங்கள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்க எங்கேயுமே சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. பெருசாக எந்த பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் இல்லைனாலுமே இந்த நேரம் திறமை வெளிப்படுத்த தவறாதீங்க. வியாபாரத்தில் சுறுசுறுப்பு தேவைப்படும். லாபம் சம்பாதிக்கக்கூடிய களமாக இருக்கிறதால இந்த நேரம் ஓடி ஓடி உழைக்க போறீங்கன்னு சொல்லலாம். நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் மாணவர்களுக்கு இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் உதவி செய்யும் போதும் கவனமாக இருக்கணும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரிய பேச்சு நீ நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப செலவு இந்த நேரத்தில் உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் வழிபாடு துலாம் ராசி அன்பர்கள் செஞ்சுக்கிட்டு வர்றது ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம்.
ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதால இது வரைக்கும் தடைப்பட்ட வேலை எல்லாமே படிப்படியாக நடக்கும். உத்தியோகம் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியால் மட்டும்தான் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். அதனால முயற்சியை கைவிட்டுறாதீங்க. குருவோட பார்வை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தொல்லை உண்டாகலாம். பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலுமே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில நல்ல மாற்றம் காத்திருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த சொத்து பிரச்சனை எல்லாமே பஞ்சாயத்துகள் மூலமா நல்ல முடிவுக்கு வரும். மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் ஈடேறக்கூடிய வாய்ப்பு, சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பேச்சு உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பணம் விரயமாகிருக்கும். இனி ஒரு திட்டத்தோடு நீங்க இருப்பீங்க. பண சேமிப்பு சிறப்பா இருக்குது. நல்ல பொறுப்புல நீங்க அமர்ந்திருக்கிறதால இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறதால குடும்ப முன்னேற்றம் சிறப்புன்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு முயற்சி கொடுக்குறீங்கன்னா அது வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். ரொம்ப நல்ல மாற்றம் காத்திருக்குது. ஆனா ஆரம்பத்துல திட்டமிட்டு செயல்படணும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் செய்யணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. அது உங்களுக்கு திருப்திகரமா அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியத்தோட எதுவுமே எதிர்கொள்ள பாருங்க. நல்ல மாற்றம் தான். அது மட்டும் இல்லாம பொதுவா இந்த நேரம் உங்களுக்கு அந்தஸ்து உயர்ந்து வரும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலும் அபரிதமான லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. உங்க ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதால நிச்சயமா ஒரு ராஜயோக அமைப்புன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல வேலை இல்லாதவங்க முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சி இல்லாம வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களா இருந்தா கூடுதலான பொறுப்பு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாம ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமா மனசுல அதிகப்படியான ஆசை இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமாகும். ஆசையை கட்டுப்படுத்த பாருங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலுமே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தந்தை மகன் உறவு, அண்ணன் தம்பி உறவு பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தான் நீங்கும். பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். குழந்தைகளா இருக்கக்கூடியவங்க, இந்த வயசானவங்களா இருந்தா இந்த காய்ச்சல், தலைவலி, உடம்பு சூடு, சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் கவனமா இருங்க. உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறதும் கொஞ்சம் குளிர்ச்சியா வச்சிருக்கிறதும் நல்லதுன்னு சொல்லலாம். மன ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனாலுமே நம்பிக்கைங்கிறது இந்த நேரத்துல கைவிடக்கூடாது. தாயோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் இந்த நேரத்துல கவனம் எடுத்துக்க பாருங்க. இதனால நல்ல மாற்றம். அதிகாலை எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம்.
சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடைகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா உங்க நட்சத்திரநாதன் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதால செய்யற செயலில் ஆரம்பத்திலே கவனமாக செயல்பட்டீங்கன்னா ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது வரைக்குமே ஒரு ஆர்வம் மிகுதியால் நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆனால் அது சாதகமான பலனை ஏற்படுத்தி தந்திருக்காது. இனி ஒவ்வொரு வேலையிலுமே அதை பற்றின பின்விளைவை பற்றி யோசித்து செயல்படுறதால நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. குரு பகவானுடைய பார்வையும் இந்த நேரம் சுப செலவை அதிகரிக்க வைப்பார். அதனால கொஞ்சம் நீங்க பண விஷயத்துல கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. குடும்பத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். உடல் நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி ஒரு தெளிவு பிறந்திருக்கிறதால நிச்சயம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சொத்து சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இந்த நேரத்துல சனியும் சூரியனும் சந்திரிக்கிறது. அவசரமா நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஆறாமற திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் இது உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வழக்கமா நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் மட்டும் கவனமா இருங்க. உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் நீங்க கவனமா தான் இருக்கணும். ஏற்கனவே உங்க மேல வீண் பழி சுமத்தக்கூடியவங்க தான் அதிகம். இந்த நேரத்துலயுமே அது தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையும் சரி உறவுகள் விஷயத்துல பழகும்போது சரி கொஞ்சம் இடைவெளி விட்டே பழக பாருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை உருவாகக்கூடிய வாய்ப்பு தான். குழந்தைகளுக்காக சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். கொஞ்சம் குழந்தைகளோட உடல்நிலையிலும் கவனம் எடுத்துக்க பாருங்க. எல்லாத்துலயுமே இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானம் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். ஆனா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது ராகு பகவான் உங்களுக்கு தருவாரு. அவர் உங்களுக்கு உதவியாகவும் அமைவார். பிரச்சனைன்னு பெருசா வர்றதுக்கு வாய்ப்பில்லை. எதையுமே எதிர்கொண்டு நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் தான். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைச்சிருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதரவு தான். அதே மாதிரி இந்த நேரத்துல விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. இந்த நேரத்துல தகுந்த மகசூலை தேர்ந்தெடுத்து பயிர் செய்யறது நல்லது. சின்ன வியாபாரிகளா இருந்தாலும் சரி இந்த நேரம் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக தான் இருக்கும். வேலை சுமை கூடுதலாக தான் இருக்கும். ஆனா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் நீங்க அக்கறையோட படிக்கக்கூடிய காலம். தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரி வழிபாடு இந்த நட்சத்திரக்காரங்க செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலம்தான். உங்க நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைச்ச வேலையை நினைச்சபடி நடத்தி தரக்கூடிய வாய்ப்பை இந்த நேரம் நட்சத்திரநாதனோட ராகு இணைஞ்சிருக்கிறதால நல்ல மாற்றம் தான். உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலகும். வியாபாரம் தொழில இனி உங்களுக்கு நெருக்கடிங்கிறது இல்லை. போட்டியாளர்கள் எல்லாமே விலகுவாங்க. இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு சாதகமா முடியும். செல்வாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பா இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே விவாதம் செய்யறதும் அதிகப்படியான பல குழப்பத்தை தவிர்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. சொத்து சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மாதம் முழுவதுமே ராசிநாதன் எதிர்மறையா இருக்கிறதால கொஞ்சம் எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும்.
எடுத்தும் கவுத்தம் செய்யாதீங்க, மற்றவங்களை நம்பி செயல்படாதீங்க. எதுவுமே நீங்களே பொறுப்பேற்று செய்யறது நல்லது, ஒரு கண்காணிப்பில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வேலையை மற்றவங்க கிட்ட நீங்கள் கொடுக்காம இருந்துட்டாலே போதும். அரசு வழியில் முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த நேரம் ஆரம்பத்தில் தடை தாமதத்தை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு வெற்றியாகும். பூர்வீக சொத்து விவகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்குது. பெரியவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். இந்த நட்சத்திரக்காரங்க துர்க்கை வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய காலம்தான். திட்டமிட்டு நீங்கள் எல்லாத்துலேயும் செயல்படணும். ஆரம்பத்தில் எது எடுத்துக்கிட்டாலுமே தடுமாற்றம் தான் இருக்கும். இந்த நேரத்தில் பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று அங்கே நடக்கிறது ஒன்றா தான் இருக்குங்கிறதால கொஞ்சம் சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சு செயல்படுறது நல்லது. லாபம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய முயற்சி சிறப்புனாலுமே கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. குடும்பத்தில் நிம்மதி பொறுத்த வரைக்கும் எந்த அளவுலும் பாதிப்பு இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. புதிய முயற்சி செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலுவலக ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்சம் வேலை சுமை அதிகமானாலுமே உங்களுக்கு சாதகமான முடிவு தான். குரு பகவான் வழிபாடு செய்கிறது இந்த நேரத்தில் நல்ல மாற்றத்தை துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்களை இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லட்சுமி குபேரர் படத்துக்கு நீங்கள் கல்கண்டு இல்லைன்னா ஏதாவது இனிப்பு மாதிரியான விஷயங்களை நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். சுக்கிர பகவான் வழிபாடு நீங்க செய்யறது ஒரு நல்ல பலன் தான். வெள்ளிக்கிழமை தினங்கள்ல தொடர்ந்து நீங்க நவகிரகத்துல சுக்கிர பகவானுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையோ மற்ற பெண் பிள்ளைகளையோ நீங்க திட்டுறதோ அடிக்கிறதோ கூடாது. லட்சுமி தேவியோட அருளாசி கிடைக்கணும்னா பெண்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க மதிப்பளிச்சுட்டு வந்தாலே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற ம வெண்ணெய் கட்டிகளை பசும் பாலை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலுமே உங்கள் குலதெய்வத்தோட பேரை மனதார நினச்சிக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் குலதெய்வத்தோட அருளால் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறட்டும். நன்றி நண்பர்களே.